Sai Om Sai Om Sai Om Sai Om.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் நம்ம சத்குரு ஷிர்டி சாயப்பாவுடைய ஒரு அற்புதமான புகைப்படத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோ பதிவுல பேச போறோம் சாய்ராம். சாய்ராம், இப்போ வீடியோல பாக்குற இந்த புனிதமான புகைப்படம் பாத்தீங்கன்னா, ஷிர்டியில பாபா லெண்டி பார்க்கு போயிட்டு ரிட்டர்ன் தோரகமாய்க்கு வரும்பொழுது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் சாய்ராம். சாய்ராம், இந்த புகைப்படத்துல பாபா தெரிய மாட்டாரு. பாபாவை சுற்றி நிறைய பேர்கள் இருப்பாங்க. அதாவது பாவோஜி செண்டெல்லாம் நிப்பாரு, அவங்க எல்லாமே தெரிவாங்க. ஆனா பாபா தெரிய மாட்டாரு. இந்த படம் எந்த வருடம் எடுக்கப்பட்டது, யாரால இந்த படம் எடுக்கப்பட்டது என்ற விரிவான கதையை நம்ம பார்க்கலாம் சாய்ராம். சாய்ராம், இந்த புகைப்படத்துடைய பேரு கண்களுக்கு தெரியாத பாபாவின் புகைப்படம் அப்படின்னு சொல்றாங்க சாய்ராம். சாய்ராம், பாபாவுடைய மிக ஒரு தீவிரமான பக்தர் பார்த்தீங்கன்னா கோபால் தினகர் ஜோஷி. திரு கோபால் தினகர் ஜோஷி வந்து 1912வது வருடம் ஷிரடிக்கு போயிருப்பாரு. இந்த நேரத்துல பாபா தினந்தோறுமே காலையில உணவு சாப்பிட்ட பிறகு பாபா லெண்டி பார்க்கு போறது பாபாவுடைய அன்றாட வழக்கமா பாபா வச்சிருந்தார் சாய்ராம். இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா பாபா லெண்டி பார்க்கு போகும் பொழுது பாபா கூட நிறைய பக்தர்கள் போவாங்க. திரு பாவோஜி ஷிண்டேல் அது போல நிறைய பக்தர்கள் பாபா கூட போவாங்க. பாபா வந்து துவாரகமாயில இருந்து மெல்ல அப்படியே கடந்து வர சொல்ல சாதேவாதா கிட்ட பாபா வந்துட்டு இருப்பார் சாய்ராம். அங்க இருக்க பக்தர்கள், அங்க தங்கியிருக்க சாதேவாதை கிட்ட தங்கியிருக்க பக்தர்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, பாபா ஊர்கோலமா இப்படி லெண்டி பார்க் கிட்ட வராருன்னு சொல்லிட்டு எல்லா பக்தர்களுமே பாபாவை காண வந்து ரொம்ப ஆர்வத்தோட பாபா கிட்ட நெருங்கி வருவாங்க. பாபா கொஞ்ச நேரம் நின்று அந்த இடத்துல அங்க இருக்க பக்தர்கள் எல்லாம் பாபா நல்லா விசாரிப்பாரு. அவங்களுக்கு ஆசீர்வாதமும் பாபா பண்ணுவாரு. இந்த நிலையில பாபா வந்து அங்கிருந்து புறப்பட்டு நேரா லெண்டி பார்க்குக்கு போயிட்டு மீண்டும் ரிட்டர்ன் வருவாரு சாய்ராம். இந்த நிலையில திரு கோபால் தினகர் ஜோஷி என்ன பண்றாருன்னா, பாபா லெண்டி தோட்டத்துக்கு போயிட்டு கண்டிப்பா மீண்டும் இந்த வழியில தான் வருவாரு. அப்படி வரும்பொழுது தன்னுடைய கேமரால ஒரு புகைப்படம் பாபாவை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவருடைய கேமரா எல்லாம் ரெடி பண்ணி கரெக்டா வைக்கிறார். பாபா லெண்டி தோட்டத்துக்கு போயிட்டு மீண்டும் சாதேவாதாவை தாண்டி வந்துட்டு இருக்காரு சாய்ராம். பாபா லெண்டி பார்க்குக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர்றத திரு கோபால் தினகர் ஜோஷி வந்து பாக்குறாரு. அப்புறம் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எப்படியும் சாதேவாதா கிட்ட பாபா வந்து நிப்பாரு, அங்க உள்ள பக்தர்கள் வந்து பாபா பாப்பாரு, அந்த இடத்துல நம்மளுடைய கேமராவை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா பாபா ஒரு புகைப்படம் எடுக்கலாம் சொல்லிட்டு திரு கோபால் தினகர் ஜோஷி வந்து நினைப்பாரு. அதே போல தன்னுடைய கேமரா எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருப்பாரு. பாபாவும் லெண்டி பார்க்ல இருந்து மெல்ல மெல்ல நடந்து வந்துகிட்டே இருப்பாரு. கரெக்டா சாதேவாதா கிட்ட வந்த உடனே பாபா நிப்பாரு. நின்ன உடனே பாபாண்ட போய் கேட்பாரு, பாபா நான் உங்களை ஒரு புகைப்படம் எடுக்கணும், என்னோட கேமரால அனுமதி கொடுங்க பாபா. சரம் பாபா கிட்ட போய் அனுமதி கேட்ட உடனே பாபா வந்து அனுமதி கொடுக்க மாட்டாரு. பாபா சொல்லுவாரு, என் கூட வர சக பக்தர்களை நீ புகைப்படம் எடுத்துக்கலாம், ஆனா என்ன புகைப்படம் எடுக்க வேண்டாம், என்னுடைய புகைப்படம் எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு பாபா ஒரு கேள்வி எழுப்புவாரு. இந்த நிலையில திரு கோபால் தினகர் ஜோஷி வந்து என்ன பண்ணுவாருன்னா, பாபா போட்டோ எடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றும். அப்ப என்ன பண்ணுவாருன்னா, பாபா வந்து சாதேவாதா கிட்ட மீண்டும் பக்தர்களை பார்க்க நிக்கிற நேரத்துல பாபாவுக்கு தெரியாம அவர் புகைப்படத்தை எடுத்துருவாரு சைரம். அந்த புகைப்படத்தை எடுக்கிறத வந்து மாதராவ் தேஷ்பண்டே ஷியாமா வந்து பாத்துருவாரு. திரு கோபால் தினகர் ஜோஷி வந்து பாபாவை புகைப்படத்தை எடுக்கிறது வந்து மாதராவ் தேஷ்பண்டே ஷியாமா வந்து பாத்துருவாரு. இவர் பார்த்த உடனே நேரா போயிட்டு பாபாட்ட சொல்லுவாரு, பாபா, ஜோஷி வந்து உங்களுடைய புகைப்படத்தை எடுத்துட்டா போல, நீங்க வந்து அனுமதி கொடுக்கல, ஆனால் உங்களுக்கு தெரியாம உங்க புகைப்படத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாரு. பாபா வந்து ஜோஷியை கேட்பாரு, நான் தான் அனுமதி கொடுக்கல, நீ ஏன்பா புகைப்படத்தை எடுத்த, எனக்கு என் புகைப்படம்லாம் வேண்டாம், உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு பாபா சொல்லுவாரு. சைரம் பாபா ஜோஷியிடம் இந்த வார்த்தையை சொல்லிட்டு பாபா வந்து துவாரகமாய்க்கு போயிடுவார். சைரம் திரு கோபால் தினகர் ஜோஷி வந்து என்ன பண்ணுவாருன்னா, இந்த புகைப்படத்தை எப்படின்னா பிரிண்ட் போடணும்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த புகைப்படத்தை வந்து பிரிண்ட் போடுறாரு. அப்போ பிரிண்ட் போடும்போது அவருக்கு ஒரு அதிசயம் நேருது சைரம். என்னன்னா, அவருடைய கேமரால தெல்ல தெளிவா பாபாவுடைய புகைப்படத்தை எடுத்திருப்பாரு. பாபா, பாபா கூட பாவோஜி செண்டில் மற்ற பக்தர்கள் எல்லாமே நிக்கிற மாரி அவருடைய கேமரால வந்து தெல்ல தெளிவா அவர் புகைப்படம் எடுத்திருப்பாரு. ஆனால் அந்த பிரிண்டை வந்து அவர் வந்து தயார் பண்ணும் பொழுது பாபா மட்டும் இந்த புகைப்படத்துல இருக்க மாட்டார் சைரம். பாபா கூட இருக்கிற சக பக்தர்கள் இந்த புகைப்படத்துல இருப்பாரு. இதனை பார்த்த உடனே திரு கோபால் தினகர் ஜோஷி வந்து ரொம்ப ஒரு அதிர்ச்சி அடைவாரு. எப்படி நம்ம தெல்ல தெளிவா தானே பாபாவை புகைப்படம் எடுத்தோம், ஆனால் இந்த புகைப்படத்துல பாபா தெரியல, மற்ற பக்தர்கள் எல்லாம் தெரியுறாங்க, அது போக பாபாவுடைய பாதங்கள் மட்டும்தான் தெரியுது சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்படுவாரு திரு ஜோஷி சைரம். அப்போ பாபாவை சுற்றி உள்ள பக்தர்கள் எல்லாம் தெரியும் பொழுது ஏன் பாபா இந்த புகைப்படத்துல தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பெரிய அதிர்ச்சி ஆயிடும். அப்போ இந்த புகைப்படத்தை வந்து அவர் பிரிண்ட் போட்டு எல்லா ரெண்டையுமே காட்டுவாரு. இதுல வந்து பாபா மட்டும் இல்லாம சக பக்தர்கள் இருக்கிறத எல்லாரும் பார்ப்பாங்க. ஆச்சரியத்திலும் ஆச்சரியம், அவர் புகைப்படம் எடுக்கும் பொழுது பாபாவை தெல்ல தெளிவா எடுத்திருப்பாரு. ஆனா பிரிண்ட் போட்ட பிறகு பாபா அதுல இருக்க மாட்டாரு. சைரம் இதுல இருந்து நமக்கு புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஒரு சின்ன விஷயம் இருந்தாலும் நம்ம பாபாவுடைய அனுமதியில் இருந்தால் மட்டும்தான் நம்ம எல்லாத்திலே வெற்றி காண முடியும். சைரம் பாபாவுடைய அனுமதி பாபா அந்த நேரத்துல கொடுக்கல. இந்த புகைப்படம் எடுக்கும் பொழுது பாபா அனுமதி கொடுக்கல. ஆனால் பாபா பக்தராண்ட பேசுற நேரத்துல திரு ஜோஷி வந்து இந்த புகைப்படத்தை எடுக்கிறாரு. அப்படி எடுத்து பிரிண்டோடு போடும் பொழுதும் இந்த புகைப்படத்துல மற்ற பக்தர்கள் எல்லாமே இருக்காங்க, ஆனால் பாபா வந்து இல்ல. ஆனால் பாபா அந்த உருவத்துல, பாபாவுடைய அந்த உடல் உருவத்துல வந்து ஏதோ ஒரு ஒளி போல தோன்றுது. ஆனால் பாபாவுடைய பாதங்கள் மட்டும் தெரியுது. இது எப்படிப்பட்ட ஒரு அதிசயம், அற்புதம் பாருங்க சாய்ராம். பாபாவுடைய அனுமதி இல்லாம நம்ம எதுவுமே பண்ண முடியாது சொல்றதுக்கு இந்த படம் வந்து ஒரு முழு சான்று சாய்ராம். சாய்ராம், 1912வது வருஷம் திரு கோபால் தினகர் ஜோஷி மூலம் எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இந்த புகைப்படம். இந்த புகைப்படத்துடைய பேரு கண்ணுக்கு தெரியாத பாபாவின் புகைப்படம் சாய்ராம். இந்த புகைப்படம் எல்லார் பக்தர்களுக்குமே சென்றடையட்டும். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர், ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.